நல்லூர் நடராஜா பரமேஸ்வரி மண் யானைக்கு கிட்ட யாரும் போகாம
யாழ்ப்பாணத்தினுடைய
ஈழத்து சபரிமலை கொண்டு.
அனைவருக்குமே வணக்கம். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து என்று சொல்லி இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் அணிந்து கார்த்திகை மாதத்தில் வந்து மாலை அணிந்து ஐயப்ப சுவாமிக்குரிய அந்த விரதத்தை வந்து மிகவும் பக்தி பூர்வமாக அனுஷ்டிப்பார்கள் ஐயப்ப சுவாமியினுடைய பக்தர்கள். அப்படியாகத்தான் ஈழத்திலேயும் வந்து ஈழத்து சபரிமலை, எப்படி இந்தியாவில் சபரிமலை கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த ஐயப்பனுடைய சுவாமி புகழ் பூத்ததாக இருக்குதோ அதே மாதிரி ஈழத்தில் இருக்கக்கூடிய ஈழத்து சபரிமலை என்று சொல்லக்கூடிய கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஆலயத்திலையும் சிறப்பாக இந்த பூஜைகள் எல்லாமே இடம்பெறும். ஐயப்பனுக்குரிய இந்த விரதங்கள், அந்த 18 படியேறுதல் என்பது எல்லாமே சிறப்பான விஷயமாக பூஜையாக இடம்பெறும். அப்படியாக இன்றைய நாள் நாங்கள் நிற்கக்கூடியது நல்லூர் கந்த சுவாமி ஆலயம். நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய கோபுரம், இது வாயில் பகுதி, இந்த பக்கம் வேலி போட்டிருக்கு. நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்திற்கு இங்காலே அருகிலே இருக்கக்கூடிய நல்லூர் நடராஜ பரமேஸ்வரி திருமண மண்டபத்தில் இன்றைய நாளில் வந்து பூஜைகள் இடம்பெற்று இன்றைய நாள் ஒரு பவனியாக வந்து யாழ் நகரை எல்லாத்தையுமே சுற்றி வந்து குறிப்பாக யானையில் வந்து ஐயப்ப சுவாமி எழுந்தருளி அதே மாதிரி இருமுடி கட்டிய பக்தர்கள் எல்லாமே அணிவகுத்து வர ஒரு யாத்திரை மாதிரியாக இங்கே இருந்து ஆரம்பித்து யாழ் நகர பகுதி எல்லாத்தையும் வலம் வந்து மீண்டும் கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஆலயத்திற்கு சென்று அங்கே வந்து பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே இடம்பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இன்றைய நாள் இருக்கும். குறிப்பாக யானை மீது விளம்புறது என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு தனிப்பட்ட சிறப்பான விஷயம்.
இப்பொழுது நாங்கள் அந்த மண்டபத்தை நோக்கி, அதாவது நடராஜா பரமேஸ்வரி மண்டபத்தினை நோக்கி வந்து போய்கொண்டிருக்கிறோம்.
அதே சமயம்
அங்கே தான் இன்றைய நாளுக்குரிய பூஜைகள் எல்லாமே இடம்பெற போகுது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஆலயத்தினுடைய பிரதானமான குருமணியாக இருக்கக்கூடியவர் அங்கே இருமுடி தாங்கிய வண்ணம் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. அவர் தான் இங்கே எல்லாருக்குமே குருவாக இருந்து இங்கே இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களை நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சுவாமியாக இருக்கிறார். பூஜைகளை ஆரம்பிப்பதற்காக இப்பொழுது அவர் அங்கே கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஆலயத்திலிருந்து இங்கே திருமண மண்டபத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் தான் பார்க்குறீங்க. தொடர்ந்து இங்கே இந்த திருமண மண்டபத்தில் வந்து ஐயப்ப சுவாமிக்குரிய பூஜைகள் பஜனைகள் எல்லாமே தொடர்ந்து இடம்பெற போகின்றது. அந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மண்டபத்தினுடைய உள்பகுதியில் வந்து பூஜைகள், அதாவது வந்து பஜனைகள் வந்து இப்பொழுது ஆரம்பமாகி இடம்பெற்று கொண்டு இங்கே நீங்கள் பார்க்கலாம். அங்கே ஒரு வயது முதிர்ந்த அம்மா, கிட்டத்தட்ட 85-90 வயது கிட்ட வர நினைக்கிறேன். அந்த அம்மா அங்கே பார்த்தீங்கன்னா இத்தனை இந்த வயதிலையும் இப்படி செஞ்சு கொண்டிருக்கிறாவே, இவ்வளோ பக்திபூர்வமாக இந்த இடத்துல இந்த ஐயப்ப சுவாமிகிட்ட வந்து இந்த பாடலை கேட்டு அங்கே அவ தன்னை மறந்து செய்யக்கூடிய அந்த செயற்பாடுகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி. அப்படியாக நிறைந்த பக்தர்கள், நிறைந்த அடியவர்கள் இந்த இடத்திலே இருமுடி தாங்குவதற்காக இங்கே வரிசையாக இருக்கக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்குறீங்க.
தில்லை அம்பல நடராஜா ஜெயமைநாதனே பரமேசா. தில்லை அம்பல செழுமைநாதனே பரமேசா அல்லல் நீ தாண்டவா அமிதானவா அல்லல் நீ தாண்டவா வா வா அமிதானவா இல்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே வரவேசா.
அப்படியாக அங்கே பஜனை இடம்பெற்று கொண்டிருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இருமுடிகள். அதாவது இந்த இருமுடி தான் அவர்களுடைய தலைகளிலே சுமர்ந்து சென்று அவர்கள் அங்கே கோண்டாவில் ஐயப்ப சுவாமியில் இருக்கக்கூடிய 18 படி ஏறி அங்கே ஐயப்ப சுவாமிக்கு பூஜை செய்யக்கூடிய அந்த நிகழ்வு இடம்பெறும். நீங்கள் பார்க்கலாம், ஐயப்ப சுவாமி பூஜைக்காக அலங்கரிக்கப்பட்ட அந்த தரிசனத்தோடு இங்கே காட்சி தந்து கொண்டிருக்கின்றார் உட்பகுதியில். இனித்தான் தொடர்ந்து இங்கே பூஜைகள் எல்லாமே இடம்பெற போகின்ற அந்த காட்சியில பார்க்கலாம். மிகவும் அழகாக காட்சி தரக்கூடிய அந்த ஐயப்ப சுவாமி அவருக்கு அருகிலே பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அவர் கையில் வந்து ஒரு கத்தியை வைத்துக்கொண்டு வாள் அருவாளை வைத்துக்கொண்டு அருகிலே அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி. கருப்பண்ண சுவாமி இங்கே அவருக்கும் அலங்கரிக்கப்பட்ட நிலையில சிறப்பாக காட்சி தரும். இருவருமே இந்த நாளில் வந்து விளம்பர போயிடும். இங்காலி பக்கங்களும் இருமுடி இருக்கு. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட அடியவர்கள் வந்து இந்த நாளில் இங்கிருந்து இருமுடி தாங்கி செல்கிறார். அதால் அவர்களுடைய குறிப்பாக அவர்களை அடையாளப்படுத்துவதற்காக அங்கே அவர்களுடைய பெயர்கள் ஒவ்வொரு ஒரு இருமுடியிலையும் அவர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டு அவர்களுடைய ஊர் பொறிக்கப்பட்டு இலக்கங்கள் பொறிக்கப்பட்டு என்னால் மாறுபடாமல் இருக்கணும் என்ற காரணத்தால் வந்து அந்த ஏற்பாடுகளை நேர்த்தியான முறையில் இந்த இடத்துல செய்து இன்றைய நாளில் வந்து இந்த ஊர்வலம் வந்து இடம்பெற போகின்றது.
சுவாமியே சரணமையப்பா. அகில இலங்கை யாழ்ப்பாணம் கோண்டாவில் ஈழத்து சபரிமலை தேவஸ்தானம் வருடந்தோறும் நடாத்துகின்ற மகரஜோதி பெருவிழாவிலே இன்றைய தினம் மண்டல பூஜை பெரும்பிழா 41வது நாள் இன்று நல்லூர் நடராஜா பரமேஸ்வரி மண்டபத்தில் வைத்து இருமுடி பூஜைகள் வழிபாடுகள் அனைத்தையும் செய்து கொண்டு நல்லூர் கந்தனை அனைத்து சுவாமிமார்களும் அடியார்களும் தரிசித்து கொண்டு கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஊர்வலமாக பாத யாத்திரையாக திருவீதி உலா வருகை தந்து அங்கே 18ஆம் படியேறுகின்ற நிகழ்வு இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இங்கே வெளி மாவட்டத்திலே இருந்து யானை வரவழைத்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த யானை மேலே ஐயப்பன் பவனி வருகின்றார். எல்லா பக்தர்களும் குடைசூழ யாத்திரையாக வருகை தந்து ஈழத்து சபரிமலை கோண்டாவில் தேவஸ்தானத்தில் இந்த 18ஆம் படியேறி பக்தர்கள் இந்த மண்டல பூஜை பெரிய படிப்பூஜை இன்று இரவு சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. நாளைய தினம் இந்த இருமுடிகளுக்கான நெய் அபிஷேகமும் சிறப்பாக இடம்பெறும். எத்தனையோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த பூஜை வழிபாடுகளிலே கோண்டாவில் மண்டல பூஜையிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து யாத்திரைகள், சபரிமலை யாத்திரைகள் நடைபெறும். மகோத்சவம், மகரஜோதி பெருவிழா, மண்டல விரதம் என்கின்ற மூன்று மாபெரும் உற்சவத்தை உள்ளடக்கிய இந்த மாபெரும் விழா மிக சிறப்பான முறையிலே மக்களுடைய சுவாமிமார்களுடைய விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லா மக்களும், வர்த்தக பெருமக்கள், சுவாமிமார்கள், சாமிமார்கள் குடும்பத்தார்கள், ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த விழாவினை மிக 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 சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த யூடியூப் சேனல்கள் வாயிலாக உலகெங்கும் இருக்கின்ற பக்த கோடிகள் எல்லாம் இந்த நிகழ்வுகளை அங்கிருந்து போன் வாயிலாகவும் இந்த யூடியூப் சேனல் மூலமாகவும் ஃபேஸ்புக் வாயிலாகவும் பார்த்து மகிழக்கூடிய ஒரு ஏற்பாட்டை செய்து கொடுத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் ஒவ்வொரு ஆண்டும் நல்லூர் கந்தசுவாமி ஆலய முன்றலிலே ஐயப்ப சுவாமியை வைத்து நாங்கள் மிக சிறப்பாக அந்த வாயிலிலே இருந்து யாத்திரையை ஒவ்வொரு ஆண்டும் ஆரம்பித்து நடாத்தி கொண்டிருக்கின்றோம். மிக சிறப்பான பஜனைகள், வழிபாடுகள், சுவாமிமார்களுடைய நிகழ்வுகள் அனைத்தும் மண்டபத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மங்களவாத்திய கலைஞர்கள், பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்கள் எல்லோரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு ஸ்ரீலங்கா போலீசாருடைய உதவியோடு இந்த பாதுகாப்புகள், தெருவீதிகள், சுவாமி வருகின்ற போது எந்தவித இடக்கூறுகளும் இல்லாமல் சகல ஒத்துழைப்புகளையும் நல்கி கொண்டிருக்கின்றார்கள். குமாரசாமி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த யானையை வரவழைத்து எங்களுக்கு அந்த உபயமாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் எல்லா யாழ்ப்பாண வெளிமாவட்ட குருசாமிகள், சாமிமார்கள், அடியார்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் நல்லாசிகளை கூறி இந்த விழாக்கள் நிகழ்வுகள் தொடர உள்ளது. எல்லோரும் இந்த யூடியூப் சேனல்கள் மூலமாக கண்டுகளிக்கலாம் என்பதையும் அறிய தந்து அவர்களுக்கும் நல்லாசி கூறி எல்லா மக்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சுவாமியே சரணமையப்பா.
அப்படியாக இப்பொழுது இங்கே ஐயப்ப சுவாமிக்கு பூஜை, நான் முன்னர் உங்களுக்கு காண்பித்திருக்கக்கூடிய சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்படக்கூடிய அந்த காட்சியை பாருங்க.
சபரிகிரிவாசனே
சரணமையப்பா.
ஓம் ஐயப்பனே துணை நமக்கு ஐயப்பனே துணை.
ஐயப்பனே துணை, நமக்கு ஐயப்பனே துணை.
ஏழை என்பவர் யாரும் இல்லை ஐயப்பனே துணை.
ஏழை என்பவர் யாரும் இல்லை, ஐயப்பனே துணை.
வீட்டை மறந்து காட்டுக்கு போ ஐயப்பனே துணை.
நாங்கள் வீட்டை மறந்து காட்டுக்கு போவோம், ஐயப்பனே துணை.
அநாதை என்பவர் யாரும் இல்லை ஐயப்பனே துணை.
இங்கு அநாதை என்பவர் யாரும் இல்லை, ஐயப்பனே துணை.
எங்கள் ஐயப்பனே துணை. வருவாயா நீ வருவாயா, எங்கள் பூஜைக்கு வருவாயா. ஏழையின் வாசலில் ஏற்றிய தீபத்தை ஜோதி வடிவாக சொந்த பொருளாக வருவாரே சாமி வருவாரே. மங்கள பூசைக்கு வாகருப்பா வாகருப்பா வாராரையா ஏ வாராரையா சாமி வாராரையா கருப்ப வாராரையா.
சாமி திண்டகத்தோ ஐயப்ப திண்டகத்தோ சாமி திண்டகத்தோ கருப்பமராங்கே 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 வாகருப்பு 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 சாமியே வாகருப்பு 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 சாமியே எங்க கருப்பு சாமி அவன் எங்க கருப்பு சாமி எங்க கருப்பு சாமி அவன் எங்க கருப்பு சாமி எங்க எங்க கருப்பு சாமி அவன் நல்ல கருப்பு சாமி எங்க கருப்பு சாமி அவன் நல்ல கருப்பு சாமி கருப்பமர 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 கருப்பசாமி. ஐயா கருப்பா ஐயா கருப்பமர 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 எங்க கருப்புசாமி அவன் எங்க கருப்புசாமி எங்க கருப்புசாமி அவன் நல்ல கருப்புசாமி.
பூஜைகள் சிறப்பாக இடம்பெற்று அங்கே பஜனை பாடல்கள் பாடி பக்தர்கள் மெய்மறந்து தங்களை மெய்மறந்து அங்கே ஆடி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இதெல்லாம் சுவாமியினுடைய அந்த மெய்மறந்த நிகழ்வில் வந்து இடம்பெறக்கூடிய அந்த சம்பவங்களாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ஐயப்ப சுவாமி, கருப்பண்ண சுவாமி இவர்களுக்கெல்லாம் அதிகமான பாடல்களை பாடுவார்கள். அதாவது பூஜை முடிந்த பின்னர் கூட ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தனியான ஒரு நேரத்தை ஒதுக்கி இதற்கான பாடல்கள், அதிகளவான பாடல்களை பாடி பஜனை போன்ற ஒரு பரவசமூட்டக்கூடிய அந்த நிலைக்கு வருவார்கள். அப்படியாகத்தான் இன்றைய நாளிலும் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீர்கள். இதனைத் தொடர்ந்து இடம்பெறக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை வந்து நாங்கள் பார்க்கலாம். உண்மையாகவே யானை மீது சுவாமி செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதெல்லாம் மெய் சிலிர்த்து போகும். அந்த இடத்துல நீங்கள் அந்த காட்சியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
சொல்லியாச்சு, யானைக்கு கிட்ட யாரும் போகாம சொல்லியாச்சு. யானை ஐயப்பன் வர்ற மாதிரி வரணும். குழந்தைகள் சின்னாக்கள் எல்லாம் நீங்கள் தூக்கி யானைக்கு காட்டலாம். கிட்ட கொண்டு போய் தும்பிக்கைக்கு நேரம் கொண்டு போகக்கூடாது, சரியா? இன்றைக்கு அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஸ்ரீலங்கா போலீஸ் அனைத்துக்கும் அவர்களுடைய சேவையை பாராட்டி எங்களுக்கு இந்த ஐயப்ப சுவாமியினுடைய விழா காலத்திலே எல்லா ஒத்துழைப்புகளையும் செய்கிறார்கள். அந்த வகையில் எங்களோடு ஒன்றிணைந்து நடாத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து போலீஸ் மா அதிபருக்கும் ஸ்ரீலங்கா போலீசார்களுக்கும் யாழ்ப்பாண போலீஸ்
பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு இங்கே இருமுடி சுவாமிகளுக்கான ஐயப்ப சுவாமிகளுக்காக விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்களான இருமுடி கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. ஒவ்வொருவராக அழைத்து அவர்களுக்குரிய அந்த இருமுடி வந்து அவர்களுடைய கைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். அதே சமயம் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து அடியவர்கள், அவர்களோடு வந்திருக்கக்கூடியவர்கள், பக்தர்கள் அனைவருக்குமேயான மதிய உணவு அன்னதானம் வந்து இந்த இடத்துல வழங்கப்பட்டிருந்தது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அந்த இருமுடி தாங்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து பக்தர்களுடைய கைகளை கொடுக்கக்கூடிய அந்த காட்சி.
ரூபானந்த் ரூபானந்த்
திருஷன் நீர்வேலி
ரூபானந்த் குங்கும பொட்டுக்காரன்
தாய்மா கொஞ்சம் முன்னுக்கு உட்காருங்க சாமி.
ராணி சங்கநாயேஸ்வரி குருக்களை ஆறாம் நம்பர் குரு.
அனைவருமே தங்களுடைய அந்த இருமுடிகளை பெற்றுக்கொண்டதன் பின்னர் இந்த ஐயப்ப சுவாமிக்குரிய அந்த யாத்திரை வந்து ஆரம்பமாகும். அதே சமயம் இங்கே ஆலயத்தினுடைய ஆலயமல்ல, இந்த மண்டபத்தினுடைய வாயில் பகுதியில் பார்த்தீங்கன்னா கலண்டர்கள் விநியோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே நீங்கள் பார்க்கலாம், சுவாமிமார்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியாக இன்றைய நாளில் இங்கே இருந்து யாழ் நகர பகுதிக்கு சென்று, அதாவது நல்லூர் பின்வீதியிலே இருந்து யாழ் நகர பகுதிக்கு சென்று அங்கே நகரங்களுக்குள்ளே வலம் வந்த சுவாமி அப்படி அங்கே இருந்து மீண்டும் கோண்டாவிலே இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி ஆலயத்திற்கு சுவாமி வலம் வரப்போகின்ற ஊர்வலமாக செல்ல போகின்ற. உண்மையாகவே இந்த ஐயப்ப சுவாமியினுடைய யாத்திரை என்பது வந்து ஒரு பாத யாத்திரையாக இருக்கும். அவர்கள் அங்கே மலையேறும் பொழுது மேடுகள் பள்ளங்களை தாண்டி செல்வார்கள். அப்படியாக இல்லாமல் இங்கே வந்து ஒரு வீதியினூடாக அதுவும் அப்படி அமைய வேண்டும் என்பதற்காக அந்த யாத்திரை போன்று இந்த யாத்திரையும் அமைய வேண்டும், எளிதாக அல்லாது ஒரு கடினமான முறையில் இது அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக இங்கே நீங்கள் பார்க்கலாம், உள்ளுக்கு இருந்து, அதாவது மண்டபத்திலிருந்து பூஜைகள் நிறைவு செய்து கொண்டு பிரதானமான அந்த குருமணி உட்பட அங்கே சுவாமி உட்பட எல்லாருமே வெளியிலே வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. உண்மையாகவே இந்த ஐயப்ப சுவாமியினுடைய விரதம் வந்து அனைவராலும் இந்தியாவுக்கு சென்று அனுஷ்டிக்கப்பட முடியாத ஒன்று. இந்த விரதத்தை முடிப்பதென்றால் இந்தியாவுக்கு சென்று அங்கே மாலை கலட்டுவார்கள், இருமுடி கட்டி சென்று அங்கே ஐயப்ப சுவாமி ஆலயத்திலே பூஜைகளை செய்வார்கள். அங்கே செல்ல முடியாமல் இருப்பவர்கள் எல்லாருக்குமே வசதி வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் வந்து இல்லாதவர்கள் கூட இங்கே அதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியமாக இருக்கும். அதே சமயம் வசதி வாய்ப்பு என்பதை தாண்டி இயலாமை இல்லாட்டி அவர்களுடைய முதுமை நிலை காரணமாக செல்ல முடியாதவர்கள் கூட இந்த இடத்திலே தங்களுடைய அந்த பாக்கியமாக கருதி இந்த செயற்பாடை வந்து தங்களுடைய விரதத்தை வந்து இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக இப்பொழுது பார்க்கலாம், சுவாமி ஊர்வலம் செல்வதற்காக ஆயத்தமாக இங்கே நீங்கள் வழியாலே டிராக்டரிலே வந்து சுவாமிக்காக அழகிய பூந்தண்டிகை ஒன்று வைத்திருக்கிறார்கள். அந்த பூந்தண்டிகையிலே தற்பொழுது ஐயப்ப சுவாமி அமர்த்தப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீர்கள். அதனைத் தொடர்ந்து அங்கே பின்னாலே வந்து கருப்பண்ண சுவாமி வந்து கொண்டிருக்கின்றார். அருகில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனை தாண்டி யானை மீது சுவாமி ஆலயத்தினுடைய பிரதானமான குருக்களாக இருக்கக்கூடியவர் சுவாமி ஐயப்ப சுவாமியினுடைய விக்கிரகத்தை தாங்கிய வண்ணம் யானை மேலே அமர்ந்து ஊர்வலமாக வரப்போகின்றார். அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே நீங்கள் பாருங்கள், இருமுடி தாங்கியவர்கள் வரிசையாக வருஷக்கிரமமாக அங்கே வந்து ஒரு ஒழுங்கில் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்குறீங்க. பின்னால் வந்து யானை வந்து மெது மெதுவாக வந்து கொண்டிருக்குது. இந்த பார்ப்பதற்காகவே இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறோம். அதே சமயம் இந்த யானைக்கு வந்து இன்றைய நாள் காலை பொழுதுல கண்டியில இருந்து வைத்தியர்கள் எல்லாமே வந்து இந்த இதனுடைய பரிசோதனை எல்லாமே செய்து இதற்குரிய இரண்டால் சாதாரண ஒரு நிகழ்வில் இது யானை வந்து ஊர்வலமாக சுற்றி வரப்போகுது. அதன் காரணத்தால் வந்து கண்டியில இருந்தெல்லாம் வந்து வைத்தியர்கள் பரிசோதனை செய்து அதற்கான சான்றுகளை வழங்கி சென்றிருக்கிறார்கள். அதன் பின்னர் பூரணமான அனுமதியின் பின்னர் தான் பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து இந்த ஊர்வலத்திற்கு கலந்து கொள்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்படியாக இப்போ நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளவு ஆயிரக்கணக்கான அடியவர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்றைய நாளில் வந்து இந்த இருமுடி தாங்கி வலம் வந்து ஐயப்ப சுவாமி கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் வந்து தங்களுடைய இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிக்கும் முகமாக வந்து செயற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
வர வேண்டும். அடியவர்கள் யானைக்கு கிட்ட போக வேண்டாம், தயவு செய்து. மீண்டும் அறிய தருகிறோம், யானைக்கு அண்மையில குழந்தைகள் போகக்கூடாது. யானை வெறிலும் பண்டாரா என்ற யானை எங்களுக்கு பழக்கப்பட்டது. ஆகவே யானைக்கு அண்மையில யாரும் போகாதீர்கள்.
அப்படியாக நீங்கள் இப்பொழுது இங்கே பார்க்கலாம், யானை வந்து ஆடி ஆடிக்கொண்டு நிற்கிறார்.
தயவு குருமுதல்வர் ஹரிகரசுத சிவாச்சாரியா சுவாமிகள் அவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த ஏராளமான புனிதமாலை அணிந்த சுவாமிமார்கள் இணைந்து இந்த யாத்திரையை ஆரம்பிக்கிறார்கள்.
பாருங்க, அவர் தலையை ஆட்டி ஆட்டி அங்காளையும் இங்காலையும் ஆடிக்கொண்டே நிற்கிறார். இந்த யானையை இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து சில சம்பவங்கள் இடம்பெற்றதன் பின்னர் வந்து இந்த யானையை அழைத்து கொண்டு வருவது தொடர்பாக பல விஷயங்கள் வந்து கேள்வியாக இருந்தது. ஆனாலும் இன்றைய நாளில் பூர்ண அனுமதியோடு தான் இந்த யானை இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
இந்த ஒழுங்கையிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற வாகன உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
அதற்குரிய வைத்திய ஆலோசனை எல்லாமே பெற்று தான் இங்கே இந்த யானை நிற்குது என்பதும் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அப்படியாக இப்பொழுது ஆலயத்தினுடைய இந்த பிரதானமான குருமணி யானையின் மேலே அமரக்கூடிய அந்த காட்சி, அதாவது கையில் வந்து ஐயப்ப சுவாமியினுடைய அந்த விக்கிரத்தை தாங்கிய வண்ணம் யானையில் அமரக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ஆகவே தயவு செய்து உங்களுடைய வாகனங்களை ஓரமாக நிறுத்த வேண்டும். ஆகவே எங்களுடைய பவனி ஆரம்பமாக போகிறது. வந்த மார்க்கமான பொழுது மலர்ந்து வருகிறது. உலக மேற்கொள் அவனால்தான், ஐயப்பனால்தான் மரணம், வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது என மகிழ்ச்சி வரம் கேட்டாள். ஆகவே இத்தகு வரலாற்று பெருமையை கொண்டது ஐயப்பனுடைய வழிபாடு. ஆமாம், இப்பொழுது நல்ல முகூர்த்தம். பண்டாரா என்ற யானை பணிகிறது, குருமுதல்வரை சுமந்து விட்டது. நன்றி. ஆகவே யானையை இயக்குகின்ற இயக்குனருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். ஆமாம், தாசன் சுவாமி, இயக்குங்கள் உங்களுடைய ஊர்தியை. ஆமாம், எல்லோரும் முன்னே வாருங்கள். தயவு செய்து யானைக்கு பக்கத்தில் நிற்க கூடாது அன்பானவர்களே. ஆகவே எங்களுடைய யானை இயங்க தொடங்கிவிட்டது. ஆகவே எங்களுடைய கரிகரசுவ குருசுவாமி அவர்கள் யானையிலே ஆரோகணித்து விட்டார். எடுங்கள். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஆகவே அழகாக அற்புதமாக பக்தி தூரமாக இந்த வீதியிலே யானையை பாருங்க. குருசாமி யானையில் மீது ஆரோகணித்து வருகிறார். ஆகவே நீங்கள் ஓரமாக இருந்து யானை பவனியை நீங்க பார்க்க.
நல்லூரானுடைய ராஜகோபுரம், அப்படியாக அங்கே யானை மேலே ஐயா ஏறின அந்த காட்சி எல்லாமே பார்த்திருப்பீங்கள். தற்பொழுது அங்கே ஐயப்ப சுவாமியை தாங்கிய வண்ணமாக யானையிலே அமர்ந்து கம்பீரமாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த யாத்திரை வந்து இப்பொழுது இங்கே வெற்றிகரமாக கிட்டத்தட்ட மாலை 4 மணி அளவில் வந்து ஆரம்பமாகுது. தொடர்ந்து யாழ்ப்பாணம் போய் அங்கிருந்து கோண்டாவில் செல்வதற்கு எத்தனை மணி ஆகும் என்று தெரியல. பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் வந்து வரிசையாக பின்னாலே வந்து இருமுடி தாங்கிய வண்ணம் ஒரு நீண்ட ஒரு பஜனையாக நான் நினைக்கிறேன். ஈழத்தில் வந்து இவ்வளவு பெருசாக நடக்கிறது வந்து இங்கே என்று தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி வேறு எங்கேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த தகவலை சொல்லுங்க. நான் எனக்கு அறிஞ்ச அளவில் யாழ்ப்பாணத்தில் தான் இப்படி அதிகளவான இருமுடி கட்டிய பக்தர்கள் வந்து பவனி வந்து இலங்கையில் இடம்பெறுறதுன்றது வந்து நான் அறிஞ்ச அளவில் இருக்குது.
போலீசார் இங்கே பூர்ணமான ஒத்துழைப்புகளை வழங்கி இந்த வீதி பாதுகாப்பு, வீதி போக்குவரத்து தொடர்பான கடமைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் இப்பொழுது இங்கே சுவாமி நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய தெற்கு வாயில் பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்துக்கு சென்று அங்கே ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் வந்து பூஜை ஒன்று செய்து நல்லூரானுடைய மாசிகளை பெற்றுக்கொண்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்வலம் வந்து மீண்டும் நல்லூரிலிருந்து இந்த தெற்கு வாயில் பகுதியாக யாழ் நகரை நோக்கி பயணிக்க போகுது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இங்கே ஊர்வலமாக நல்லூருடைய தெற்கு வாயில் பகுதிக்கு சுவாமி முன்னாலே சென்று கொண்டிருக்கிறார் யானை மீது. அங்கே நீங்கள் பார்க்கலாம் பின்னாலே நிறைந்த அடியவர்கள். அதனை தாண்டி அங்கே பின்னாலே வந்து ஐயப்ப சுவாமி வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னாலே வந்து கருப்பண்ண சுவாமி வந்து கொண்டிருக்கிறார். அப்படியாக நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய முன்றல் நோக்கி இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இடம்பெறக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
கருப்பு கலர் கார் தயவு செய்து இப்பொழுது எங்களுடைய பவனி ஆரம்பமாகிவிட்டது. ஆகவே ஈழத்து சபரிமலையார் யானையிலே வலம் வருகிறார், தன்னுடைய தம்பியுடன் வருகிறார், தன்னுடைய பிள்ளையுடன் வருகிறார். அற்புதமாக எல்லோரும் அழகான பவனி, அற்புதமான காட்சி. ஆகவே எல்லோரும் இப்பொழுது இடப்பக்கமாகவே வந்து கொண்டிருக்கிறீர்கள். நல்லக்கந்தனுடைய தரிசனம் நடைபெறுகிறது. எல்லா சுவாமிமார்களும் ஒரு பக்கமாக வாருங்கள், அந்த பக்கமாக. தயவு செய்து வாகன உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தயவு செய்து எங்களுடைய யாத்திரை, உங்களுடைய யாத்திரை மெதுவாக வாகனங்களிலே பயணித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது சபரிமலையார் அந்த தன்னுடைய யானை வாகனத்திலே ஆரோகணித்து இந்த அழகான பவனி நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலே உலக வேர்கோட்டம் என்று வர்ணிக்கப்படுகின்ற வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில்.
கந்தசுவாமி ஆலயத்திலே நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியிலே தேங்காய் உடைத்து அங்கே தீபாரணை காட்டப்பட்டு சுவாமியிடம் ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டு இப்பொழுது மீண்டும் வந்து இந்த இடத்துல இருந்து யானை வந்து நகர்ந்து செல்கின்றது. இந்த பாத யாத்திரை வந்து திருப்பவும் இதே பகுதியாலே சென்று நல்லூர் தெற்கு வாயில் பகுதியாலே பின் வீதியாலே அப்படியே சென்று அங்கே ரியோ இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு சென்று அந்த வீதியினூடாக அப்படியே யாழ் நகரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அப்படியாக இன்றைய மாலை பொழுதுல வந்து அங்கே கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் வந்து சிறந்த பூஜைகள், இந்த படிப்பூஜை எல்லாமே இருக்கின்றது. அப்படியாக இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த காட்சியை உங்களுக்கு பதிவேற்றிருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.